வணக்கம். இன்றைய பதிவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக அப்பம் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த துவரம்பருப்பு நல்லா வாசனையாக மணமாக இருக்கும், அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த அப்பத்துக்கு. இப்போ இந்த ரெண்டையும் ஒன்றா நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பச்சரிசியும் துவரம்பருப்பையும் நல்லா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லா மூணு வாட்டிக்கு நல்லா உரசி கழுவியாச்சு. இப்போ இதில் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அரிசியும் துவரம்பருப்பும் நல்லா ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறின்னு இருக்குது. நல்லா ஊறி இருந்ததுன்னா நல்லா அரைக்கிறதுக்கு நைஸாக வரும். இப்போ இந்த தண்ணியை இருத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இது இருக்கிறதுனால நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரெண்டு ஏலக்காயை போட்டு இந்த அரிசியை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இதிலையே நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுன்னு எந்த அளவுக்கு நைஸாக முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ஸ்வீட்டுன்றதுனால இது கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இப்படி பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா நான் மாவு நைஸாக அரைச்சிட்டேன். இப்படி ஒரு கரண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லா மழை மழைன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் ஓகே. நொய் நொய்யாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வெடிக்க ஆரம்பிச்சிடும், நடுவில் ஹோல்ஸ்லாம் விழ ஆரம்பிச்சிடும். இதுதான் கரெக்டான பதம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த பவுலில் நம்ம இந்த அரைச்ச மாவை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நம்ம இந்த மிக்சி கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் வந்து தேங்காய் ஒரு அரை மூடியில் பாதி வந்து இது மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ நடுவில் சாப்பிடும்போது கடிபட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கோங்க. இது எள்ளுலாம் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அது கூட வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு, எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்புக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம இதில் போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு இனிப்பு சேர்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒன்றரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரையை விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும், பாகு பதெல்லாம் தேவையில்லை. கரைஞ்ச உடனே வடிகட்டி நம்ம மாவில் சேர்த்துக்கலாம்.
இப்போது இதில் ஒரு ஆப்ப சோடா ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம உடனே செய்கிற மாதிரி இருந்தால் ஆப்ப சோடா சேர்க்கலாம். இல்லை நீங்கள் ரெண்டு மணி நேரம் புளிக்க வச்சு செய்கிறீங்கன்னா சேர்க்காமலே செய்யலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வெல்லத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறுத்திட்டு பார்த்துக்கிட்டு கரைச்சிக்கிட்டு அப்புறம் ஊற்றலாம். ஒன்றரை கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி. உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பு வேணும்னா ரெண்டு கப்பு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப்பு தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா டிஸ்க் வச்சு கலந்து விட்டுட்டேன். நல்லா அழகாக வெள்ளைப்பாகும் சேர்த்து வெள்ளை கரைசலையும் சேர்த்து கரைச்சாச்சு. மாவு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி பக்குவத்தில் தான் இருக்கணும். நீங்கள் ஆப்ப சோடா போட்டிங்கன்னா உடனே யூஸ் பண்ணிடணும். நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா ரொம்ப புளிச்சு அது ஒரு மாதிரி சப்ப சப்பையாக ஆகிடும். இப்போ நான் இது வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா தான் பொரிக்க போகிறோம். அதனால் சின்னதாக வந்து கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போது நம்ம மாவு ஒரு கரண்டி ஒரே அளவாக ஒரு குழி கரண்டி சின்னதாக எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா தான் நம்ம ஊற்ற போகிறோம். பொறுமையாக ஊற்றிட்டு சிம்மில் வச்சிடலாம். ஒரு ஒரு பக்கமாக நம்ம எண்ணெயில் திருப்பி விட்டு எண்ணெயை மேலே விட்டு விட்டு நம்ம அப்பம் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை வந்து குழிப்பணியார சட்டியில் ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். இல்லை நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது போடலாம். இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஒன்று ஒன்றா தான் போட போகிறோம். போட்டு எடுத்துக்கலாம். அங்கே நான் எல்லா மாவும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். இன்னமும் நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஷேப்பில் முன்ன பின்ன இருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றது மிருதுவாக இருக்கும். நல்லா தேங்காவும் பல்லு பல்லாக போட்டுக்கிறதுனால நல்லா கடித்து சாப்பிடும்போது செமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம கோதுமை மாவில் அப்பம் பண்ணியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point over subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.